ஒரு அழகான கிராமத்தில் மாதவன், யாழினி என்ற அண்ணன் தங்கை வாழ்ந்து வந்தனர். ஏழ்மையான குடும்பத்தில் வளர்ந்தாலும் படிப்பில் கெட்டிக்காரர்கள். அவர்கள் ஒரு பசுவையும் வளர்த்து வந்தனர். தினமும் பசுவிற்கு உணவு கொடுப்பது, அதனுடன் விளையாடுவது என மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஒருநாள் அவரது தந்தை கடன் பிரச்சினை காரணமாக பசுவை விற்க எண்ணினார். இதனை அறிந்த மாதவனும் யாழினியும் கவலையடைந்தனர். ஒரு செல்வந்தர் அவர்கள் வீட்டின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அவர் வைத்திருந்த பணப்பையை வழியில் தொலைத்து விட்டார். மாதவனும் யாழினியும் அந்த பையை பார்த்தனர். அவரிடம் சென்று, நீங்கள் இந்த பையை தவற விட்டுவிட்டீர்கள் எனக் கூறினார்கள். அவரும் அந்த பையை பெற்றுக்கொண்டு மாதவனையும் யாழினியையும் பாராட்டிவிட்டு சென்றார். மறுநாள் காலையில் பசுவோடு மாதவனும் யாழினியும் பசுவோடு விளையாடிக் கொண்டிருந்தார்கள். பசுவை விற்க அழைத்து செல்வதற்காக அவரது தந்தை வந்தார். பசுவை பிரிய மனமில்லாத மாதவனும் யாழினியும் நாங்களும் வருவோம் என அடம் பிடித்தனர். அவர்களது தந்தையும் சம்மதித்தார். பசுவோடு நடந்து சென்றனர். பிரிய போகிறோம் என தெரியாத பசு உற்சாகமாய் நடந்து வந்தது. பசுவை விற்கும் வீட்டை அடைந்தனர். அங்கு சென்றதும் மாதவனும் யாழினியும் அதிர்ச்சியடைந்தனர். பணப்பையை தொலைத்த செல்வந்தர் வீடுதான் அது. செல்வந்தரும் அவர்களை பார்த்ததும் மகிழ்ச்சியடைந்தார். பசுவை விற்க வந்தவரின் குழந்தைகள் என்பதை அறிந்தார். மாதவனும் யாழினியும் பசுவை பிரிய மனமில்லாததை அறிந்து கொண்டார். அவர்களும் தந்தையிடம் உங்களின் குழந்தைகள் மிக நேர்மையானவர்கள் என கூறி விஷயத்தை கூறினார். பசுவை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு கடனை அடைக்க பொற்காசுகளையும் வழங்கினார். சந்தோஷத்தில் மாதவனும் யாழினியும் துள்ளி குதித்தனர். செல்வந்தருக்கு நன்றி கூறிவிட்டு பசுவோடு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினார்கள்.
நீதி, நேர்மை எப்போதும் நன்மையையே தரும்.